வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல், கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஒட்டுமொத்தமான பேங்க் கஸ்டமர்கள் ஆன்லைன் பரிவர்த்தனைகளுக்கு மாறி வரும் நேரத்தில் புது புது விதிகளுக்கு உட்பட வேண்டியிருக்கிறது மக்களே. இப்போது பேங்க் கஸ்டமர்களுக்கு யூபிஐ மூலம் பணம் அனுப்பும் சேவைகளுக்கு முக்கியமான லிமிட் விதிக்கப்பட்டிருக்கிறது. அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ரூபாய் 100 ரூபாய்க்கு கீழ் பணம் அனுப்புதல் செலுத்துதலில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு புதிய மாற்றமானது வரும் ஜூன் 25ஆம் தேதி முதல் நேரடியாக பேங்க் கஸ்டமர்களின் பரிவர்த்தனைகளில் அமலுக்கு வர இருக்கிறது. ஆகவே அந்த தேதிக்கு பிறகு என்ன நடக்கும் என்று அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி பரிவர்த்தனை லிமிட் வைக்கப்பட்டுள்ளது என்பதையும் பார்த்து விடலாம். பெட்டிக்கடை முதல் சூப்பர் மார்க்கெட் வரை எங்கு பார்த்தாலும் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் வந்துவிட்டன. கையில் காசு இல்லை என்றாலும் கூட மொபைல் போனுக்கு யூபிஐ ஆப் இருந்தால் போதும், எது வேண்டுமோ அதை வாங்கி கொண்டு வந்துவிடலாம். இதன் மூலயமாகவே யூபிஐ சேவை தவிர்க்க முடியாததாக மாறிவிட்டது மக்களே. சொல்லப்போனால் 100 ரூபாய்க்கு கீழ் பணம் அனுப்புவது முதல், அது மட்டும் இல்லாமல் நம்மிடம் பல பேர் டீ குடிப்பது முதல் குளிக்க ஷாம்பு வாங்குவது வரை யூபிஐ மூலயமாக பணப்பரிவர்த்தனை செய்து வருகிறோம். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரூபாய் 100க்கும் கீழ் செய்யப்படும் யூபிஐ பண பரிவர்த்தனைகளில் சம்பந்தப்பட்ட பேங்கிலிருந்து வரும் எஸ்எம்எஸ்கள் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சில நேரங்களில் யூபிஐ ஆப்களில் வேலை செய்யவில்லை என்றாலும் இந்த ஒரு எஸ்எம்எஸ் மூலயமாக பணம் சென்று விட்டதா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ள முடியும் மக்களே. இந்த ஒரு நிலையில் இப்படியாப்பட்ட சேவையை முக்கியமான மாற்றத்தை HDFC bank கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஒரு புதிய விதிகள் விரைவில் மற்ற வங்கிகளுக்கும் வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த விதிகளை பற்றி பேங்க் கஸ்டமர்கள் தெரிந்து கொள்வது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது HDFC bank உள்ள கஸ்டமர்கள் தங்களுடைய யூபிஐ மூலம் ரூபாய் 100க்கும் கீழ் பணம் அனுப்பினாலோ செலுத்தினாலோ அவர்களுக்கு எஸ்எம்எஸ் மூலம் தகவல் தெரிவிக்கப்படாது. அதேபோல் ரூபாய் 500க்கும் கீழ் பணத்தை பெற்றாலும் எஸ்எம்எஸ் வராது என்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே கடைகளில் QR கோடு மூலியமாக செலுத்தும் ரூபாய் 100க்கு கீழான பரிவர்த்தனைகள் யூபிஐ மூலியமாக மொபைல் நம்பர் மூலியமாக அனுப்புவது 100க்கும் கீழான பரிவர்த்தனைகள் மற்றும் 500 கீழ் பெறும் பரிவர்த்தனைகளுக்கு எஸ்எம்எஸ் சேவை வழங்கப்படாது. நீங்க வந்துட்டு அதை இமெயில் மூலியமாக அந்த பரிவர்த்தனைகளை தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. நன்றி மக்களே.